வணக்கம். மரபு பிழையை நீக்கி எழுதுக. எங்கள் வீட்டில் வாழை செடியும் புடலை செடியும் உள்ளன. எங்கள் தோட்டத்தில் வாழை செடியும் புடலை கொடியும் உள்ளன. எங்கள் தோட்டத்தில் வாழை மரமும் புடலை கொடியும் உள்ளன. எங்கள் வீட்டில் வாழை மரமும் புடலை செடியும் உள்ளது. அதாவது படரக்கூடிய எல்லாமே கொடி அப்படின்னு தான் பேர். அப்போது புடலங்காய், சுரைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் போன்றவற்றை எல்லாத்தையும் நம்ம கொடின்னு தான், அவரைக்காய் போன்றவற்றையெல்லாம் கொடின்னு தான் சொல்கிறோம். எனவே வாழையை மரம்னு சொல்கிறோம். அப்போ எங்கள் தோட்டத்தில் வாழை மரமும் புடலை கொடியும் உள்ளன என்பதுதான் சரியான விடை. வழுவுச் சொற்களை நீக்கி அறிக அப்படின்னா வெந்நீர் தண்ணீர், வெந்நீர் தண்ணீர், வெந்நீர், வெந்நீர். இந்த வெந்நீர் தான் சரி, இந்த வெந்நீர் தவறு. ஏன்னா இது வெண்மையான நீர்னு அர்த்தம், இது வெப்பமான நீர்னு அர்த்தம். வெம்மை கூட்டல் நீர் வெந்நீர் தான், வெண்மை கூட்டல் நீர் தான் வெந்நீர். அப்போது வெள்ளையாக இருக்கிறது இல்லை நீர், வெப்பமாக இருந்தால் தான் அது வெந்நீர். எனவே இதுதான் சரியான விடை. வழுவில்லாத தொடர் என்ன அப்படின்னா மாங்காய் காயா, மா வடுவா, மாங்காய் பிஞ்சா, மா குறும்பையா. இல்லை மா வடு என்பதுதான் சரி. மாங்காய் பிஞ்சுன்னு நம்ம சொல்கிறது இல்லை, ஆனால் பலா பிஞ்சுன்னு சொல்லுவோம். எனவே மாவடு என்பதுதான் சரியான விடை. வலு இல்லாத வார்த்தைகளை நாம் கண்டுபிடிக்கும் பொழுது மரபு வழியான முன்னோர்கள் சொன்னவற்றை அப்படியே நம்ம கேட்டு சொல்கிறது தான் மரபு தொடர், வலு இல்லாத தொடர். எனவே வந்து மாங்காய் பிஞ்சு என்பதனால தவறு இல்லை, ஆனால் நம்முடைய முன்னோர்கள் மாவடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே அதுதான் சரியான விடை. Thank you.